யூஸ்வலாக வந்து நம்ம சா முன்னெல்லாம் சாப்பிடும்போது ஒரு வாழை இலையில ஒரு அறு ஆறு சுவை அறுசுவை உணவுன்னு சொல்லலாம். எல்லா பேலன்ஸ் டயட், ஒரு சமச்சீர் உணவாக பரிமாறி நல்லா சூடாக பரிமாறும் போது அந்த வாழை இலையில இருக்கிற எண்ணற்ற சத்துக்கள் வந்து நம்ம பாடிக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிற பாலிஃபினால் அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பாடியில் இருக்கிற பாலிஃபினால் அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டி ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு உணவுகள்லாம் நம்ம சாப்பிட்டதுனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் அந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு போனாங்க. நார்மலாக வந்து நம்ம ஹியூமன் பீயிங்கோட ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தாவே ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ். அந்த ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து சும்மா வாழ்ந்துட்டு போகல. இந்த மாதிரி ஒரு சமச்சீர் உணவை சாப்பிட்டுட்டு போனதுனால தான், பாரம்பரிய முறைப்படி அருந்திட்டு போனதுனால தான் அந்த அளவுக்கு இருந்து போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாவே வயசாயிடுச்சுன்னு நாமளே டிசைட் ஆயிடுறோம். அதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவும் ஒரு காரணம், நம்மளோட மனநிலைமையும் ஒரு காரணம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நம்மளோட மைண்ட் செட்டு. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஆரோக்கியமானது அல்ல. எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னா carbonated drinks, aerated drinks, carbon dioxide loaded food, carbon dioxide அடங்கியுள்ள ஒரு துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்ருக்கோம். அதனால நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான மேஜர் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் தான். Kidney diseases, heart diseases, diabetic, cancer, stroke, obesity, இந்த மாதிரியான டிசீஸ் தான் நமக்கு சொத்தை கிடைச்சிருக்கு. இதனால ஏகப்பட்ட மக்கள் வந்து பர் ஆனம் வந்து லேக் கணக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா அதை விட லேக் கணக்கில் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எல்லாத்தையும் விட அந்த லேக் கணக்கில் பாதிக்கப்பட்ட மக்களை விட பா அதுக்காக ஆகிற ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்ஸை விட நம்ம ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்னு ஒரு விஷயத்த நினைக்கும் போது அது இன்னும் ஒரு கொடூரமான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். யூஸ்வலாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது வந்து உடம்புக்கு முடியல அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொண்டு போகிறது ஏதோ ஒரு ரெண்டு பாட்டில் கோக்கெலாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். கண்டிப்பாக வந்து ஃப்ரூட்ஸ் தான் கொண்டு போவோம். அது ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற விட்டமின்ஸ் தான் டைரெக்டாக நம்மளோட செல்ஸுக்கு போய் ரீச் ஆகுது. செல்ஸ் அப்படின்றது தான் ஆரம்ப நிலை, அதுதான் நம்மளோட ரூட்டு. ஒரு செடியில் தண்ணி நம்ம ஊற்றுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம அதோட ரூட்டில் தான் கொண்டு போய் போர் பண்ணுவோம். ரூட்டில் கொண்டு போய் போர் பண்ணும்போது தான் அது அந்த என்டையர் பாடி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. அதே மாதிரி தான் நாம் சாப்பிட்ற உணவு நம்மளோட செல்ஸுக்கு அந்த ஃப்ரூட்ஸில் இருக்கிற விட்டமின்ஸ் அந்த செல்ஸுக்கு போய் ரீச் ஆகும்போது நாம் அது செல்ஸுக்கான உணவாக கொடுக்கப்படுறோம். அப்போது நம்ம பாடி என்ன மாதிரி டிசீஸாக இருந்தாலும் அது ரெக்கவர் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவாக அமைஞ்சிருக்க ஒரு விஷயம்தான் Diva Secret Stem Cells. இதனோட ஃபவுண்டர் மிஸ்டர் ஜான் பிரிட்டோ, என்னோட சிஇஓ மிஸ்டர் ஹர்பிந்தர் சிங். இதனோட ரெஜிஸ்டர் கார்பரேட் ஆஃபீஸ் மலேசியாவில் இருக்குது. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் மெத்தடாலஜியில் ரன் ஆகிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க ஜாப்பனீஸ் இன்க்ரீடியன்ட் கூட. It's a cellular nutrients அப்படின்னு சொல்லலாம். நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி ஜாப்பனீஸில் ஒரு ராயல் ஃபேமிலியில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மெத்தடாலஜி தான் இன்னைக்கு தொலைநோக்கு பார்வையில் எல்லா பாமர மக்களுக்கும் போய் சேரணுன்ற ஒரு அடிப்படையில் நமக்கு இந்த ப்ராடக்டை வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது across the world forty five plus கண்ட்ரீஸில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. Like Bangladesh, Dubai, Qatar, India, South Africa, Australia, Zambia, Kenya, இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கண்ட்ரீஸில் இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லலாம். நெக்ஸ்ட், அது மட்டும் இல்லை, நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. ஹலால் சர்டிஃபைடு, மெஸ்தி சர்டிஃபைடு வாங்கியிருக்கு. National Agency of Food and Drugs Administration and Control, NAFDAC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாஃப்டாக் அப்படின்றது இருந்தால் தான் ஈஸ்ட் அண்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ப்ராடக்டை உள்ளே கொண்டு போக முடியும். அதே மாதிரி ஐஎஸ்ஓ சர்டிஃபைடும் இருக்குது. யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவ்டும் கூட. யூஎஸ்எஃப்டிஏ அப்படின்றது ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன கெமிக்கல் இம்பியூரிட்டிஸோ இல்லை ட்ரக்ஸோ ஏதாவது அதில் ஆட் ஆயிருந்துச்சுன்னா யூஎஸ்எஃப்டிஏ அப்ரூவல் வந்து கிடைக்காது. அது மட்டும் இல்லை, ஆல் நேச்சுரல்ஸ் அவார்டும் வாங்கியிருக்கு. டாப் சாய்ஸ் கன்சியூமர் அவார்டு வாங்கியிருக்கு. இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார் ஆஃப் ஏஷியன் அவார்டு வாங்கியிருக்கு. It's most prestigious அவார்டுன்னு சொல்லலாம். வேர்ல்டு வைட் எக்ஸ்பென்ஷன்ஸ் அவார்டும் வாங்கியிருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட்லேருந்து four hundred kinds of lifestyle disease வந்து நமக்கு இன்னைக்கு புதுசு புதுசாக வந்திருக்கு. இதுக்கு காரணம் நாம தான். நமக்கு ஏற்படுற நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு நாம தான் அப்படின்ற அடிப்படையில் நமக்கு ஏற்படுற விஷயம் எல்லாத்துக்குமே நாம தான் காரணம். Next, Diva Secret Stem Cells, it's a cellular nutrients அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஆறு விதமான ஒர்க்கை பார்க்குது நம்ம பாடியில். அதாவது டெட் செல்ஸை எலிமினேட் பண்ணி கொடுக்குது, டேமேஜ் செல்ஸை ரெஜுனேட் பண்ணி கொடுக்குது, பிளட் செல்ஸை கிளென்ஸ் பண்ணி கொடுக்குது. இந்த மாதிரியான ஒரு சிக்ஸ் கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க் வந்து பார்க்குது. It's a cellular nutrients. It contains twenty five ingredients, fifteen active ingredient இருக்குது. Twenty five ingredient, fifteen active ingredient. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் அப்படின்றது நாம ஒரு இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கப்படும் போது அதனால நம்ம பாடியில் இருக்கிற குரோனிக் பெயின் வந்து ரிலீவ் ஆச்சு அப்படின்னா that is called active ingredient அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த பாக்ஸில் லெவன் சேஷெட் இருக்கும். ஒரு சேஷெட்டில் த்ரீ கிராம் பவுடர் இருக்குது. முழுக்க முழுக்க பிளான்ட் ஸ்டெம் செல்ஸ் டெக்னாலஜி தான். அந்த விதத்தில் first ingredient green apple stem cells சொல்லலாம். க்ரீன் ஆப்பிள் ஸ்டெம் செல்ஸ் நம்மளோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ல எல்லாத்துலேயுமே வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
அது மட்டும் இல்லை, நம்ம பாடியில் இருக்கிற டெட் செல்ஸை எலிமினேட் பண்ணுறதுக்கும், நியூ செல்ஸை ரெப்ளிகேட் பண்ணுறதுக்கும், டேமேஜ் செல்ஸை ரெஜுவினேட் பண்ணி கொடுக்கறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. நம்ம பாடியில் ஏற்படுற ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். செகண்ட் இன்க்ரீடியன்ட் அஸ்டாக்சந்தின். அஸ்டாக்சந்தின் இது வந்து ஒரு வகையான சிவப்பு பாசி வகையை சேர்ந்தது. இதில் வந்து ரிவர்ஸ் ஏஜிங் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது சொல்லலாம். இதில் இருக்க பீட்டா கரோட்டினாய்ட் நம்ம பாடியில் ரத்த வெள்ளை அணுக்கள் உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரத்த வெள்ளை அணுக்கள் இது இருந்தால் தான் நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் தான் ஆக்சிஜன் கடத்தி அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இது கரெக்டாக இருந்தால் தான் நம்மளோட இம்யூனிட்டி பவர் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லை, இதில் இருக் இதில் வந்து எல்டிஎல் அண்ட் ஹெச்டிஎல் லெவல் வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். Third one black currant stem cells. முக்கியமாக வந்து இது நம்மளோட விஷன் பவருக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐ ஹெல்த்துக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இது ஒர்க் பண்ணுது. கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே இது சப்போர்ட்டிவாக இருக்குது. கொலாஜன் ப்ரொடக்ஷன் நம்ம பாடியில் நல்லா இருந்துச்சுன்னா தான் நம்மளோட ஸ்கின் வந்து யங்காகவும் நாம் யூத்ஃபுல்லாகவும் காமிச்சு கொடுக்கறதுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ரிச் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் எல்லாம் அதிகமாகவே இருக்குது. அக்கைபெரி அக்கைபெரி அப்படின்னும் போது நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்தோம் இல்லையா, ஏகப்பட்ட துரித உணவுகள் நம்ம சாப்பிட்டு இன்னைக்கு வெயிட் கெயினாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டைமுக்கு சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது. இதனால தான் நமக்கு இன்னைக்கு ஒபேசிட்டின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ அந்த விதத்தில் வெயிட்டை வந்து நம்ம ஈஸியாக கெயின் பண்ணிடுறோம், ஆனால் அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு விஷயம். அதனால் இது வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்லீப்பிங் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த அக்கைபெரி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிறைய டிஸ்ட்ராக்ஷனில் நல்ல வந்து டீப் ஸ்லீப் அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது. அந்த விதத்தில் ஸ்லீப்பிங் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. பொசெல்லா செரட்டா இது வந்து ஒரு வகையான பிசின் இனத்தை சேர்ந்தது. அதாவது தமிழில் சொல்லணும்னா பரங்கி சாம்பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குங்கிலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம பிளட்ல இருக்கிற சுகர் லெவலில் ரெகுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பிளட்ல இருக்கிற லிப்பிட் லெவலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லிப்பிட் மீன்ஸ் கொழுப்பு. Next one sir, turmeric. Turmeric இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம நம்ம ஊரோட நேச்சுரல் ஃபுட்டுன்னு சொல்லலாம், ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். It's a natural antibiotic. நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இதில் வந்து குர்குமின் அப்படின்ற ஒரு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் நம்ம பாடியில் ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டியாக செயல்படுது. அந்த விதத்தில் இதில் anti inflammatory property, anti cancerous property இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. யூஸ்வலாக நம்ம சமைக்கிற உணவில் நிறம், மனம், சுவை இது எல்லாமே கிடைக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதில் டர்மரிக் நம்ம ஆட் பண்ணால் தான் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். It's a natural antibiotic, நம்மளோட சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். Next one honey. ஹனியில் வந்து இது வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக செயல்படுது. நம்மளோட ஸ்லீப்பிங் குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கிற ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பாடியில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட விடாமல் தடுக்கிறதுல ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். பிளாக் கியூமின் சீட்ஸ், கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது. அதனால தான் நம்மளே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, டெத்தை தவிர எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கருஞ்சீரகத்தில் இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு இதில் வந்து எண்ணற்ற ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ரீப்ரொடக்டிவ் டிச ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, லங்ஸ் ஹெல்த்துக்கு நல்லது, பிரெயின் ஹெல்த்துக்கு நல்லது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நம்ம அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். Next one pomegranate. Pomegranate பார்த்தோம்னா எஸ்பெஷலி வந்து லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லலாம். Because of இன்னைக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அதுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் காரணம். அது மட்டும் இல்லை, குரல் வளம் சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த விதத்தில் இது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை ரெகுலேட் பண்ணி கொடுக்கறதுல ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, மென்ஸ்ட்ரல் சைக்கிள் டிசார்டருக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது பொமக்ரானேட். ஹீமோக்ளோபின் லெவலை ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Next one grape seed extract. இது வந்து நம்மளோட போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலில் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸும் இதில் அதிகமாக இருக்குது. நம்மளோட கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஐ மீன் இன்னைக்கு வந்து எல்லாருமே நம்ம ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்கிறோம். ஆனால் கட் ஹெல்த் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த விதத்தில் கேஸ்ட்ரிக்ஸ், கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வரவிடாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். பில்பெரி எக்ஸ்ட்ராக்ட், பில்பெரியில் ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஐ ஹெல்த்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. பிளட் சர்க்குலேஷனுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு இன்க்ரீடியன்ட். அது மட்டும் இல்லை, நம்ம பிளட்ல இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவலை ரெகுலேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அக்வாமின் நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்தோம். நம்ம வந்து ஒரு அறுசுவை உணவுலாம் சாப்பிட்டோம், சமச்சீர் உணவுலாம் சாப்பிட்டோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து டீத் இஷ்யூவோ இல்லை போன் இஷ்யூவோ ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மினரல் டிஃபிஷியன்சி தான். அந்த மினரல் டிஃபிஷியன்சி, மினரல்ஸ் தேவையான மினரல்ஸ் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரு நாளைக்கு நம்ம லெவன் மினரல்ஸ் தேர்ட்டீன் விட்டமின்ஸ் எடுத்துக்கணும். நம்ம ஒரு நாளைக்கு நாலஞ்சு காய்கறிகளே சாப்பிட்டா கூட அதில் ஒரு ஃபோர் விட்டமின்ஸ் இல்லை ஃபோர் மினரல்ஸ் தான் இருக்கும். ஆனால் நம்ம தேவையான விஷயத்தை எடுக்கிறதில்ல. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இதில் கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபோர் ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்குது. அதாவது மெக்னீஷியம், கால்சியம், செலினியம், சிங்க் இந்த மாதிரி செவன்ட்டி ஃபோர் ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு வகையான கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான பாசி இனத்தை சேர்ந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். கிளைசோடின், கிளையாடின் இது ஒரு வகையான வீட் புரோட்டீன் இனத்தை சேர்ந்தது. நம்ம பாடியில் இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட செல்லுலர் சிஸ்டத்தை டேமேஜ் ஆக விடாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Next one sir, கிளைசோடின் கேண்டலூப் இது ஒரு வகையான ஃப்ரூட். நமக்கு தெரியும், தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச ஃப்ரூட் தான் இது. இது வந்து நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது சொல்லலாம். இதில் வந்து பொட்டாசியம் அண்ட் விட்டமின் சி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த விட்டமின் சி வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளோட இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நமக்கு கால் மரத்து போகிறதல், ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயம்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னா பொட்டாசியம் குறைபாடுனால தான். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதில் பொட்டாசியம் அண்ட் விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Next one probiotic. Probiotic நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரி நிறைய வந்து அன்டைத்தில் சாப்பிட்றதுனாலையும் துரித உணவுகளை அதிகமாக எடுக்கிறதுனாலையும் நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை கெடுத்து வச்சிருக்கோம். அந்த குடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ப்ரோபயோட்டிக் ரொம்ப அவசியம். ப்ரோபயோட்டிக் அப்படின்றது நல்ல பாக்டீரியாக்கள். இந்த நல்ல பாக்டீரியாக்கள் வந்து நம்ம குடல்ல இருந்துச்சுன்னா தான் டைஜஷன் ப்ராப்பராக நடக்கும். டைஜஷன் ப்ராப்பராக நடந்துச்சுன்னா தான் டீடாக்சிஃபிகேஷனும் ப்ராப்பராக நடக்கும். இந்த ரெண்டு விஷயமும் கரெக்டாக நடந்துச்சுன்னா தான் நம்மளோட கட் ஹெல்த் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்றதெல்லாம் உள்ளே வச்சுக்க முடியாது இல்லையா? நம்ம கட் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம உடலும் சரி மனமும் சரி ஆரோக்கியமா இருக்கும். அந்த விதத்துல இந்த ப்ரோபய இதுல இருக்கிற ப்ரோபயோட்டிக் கிட்டத்தட்ட பத்து வகையான ப்ரோபயோட்டிக் உள்ள அடங்கி இருக்குன்னு சொல்லலாம். Next one stevia. ஸ்டீவியான்றது ஒரு நேச்சுரல் ஸ்வீட் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சீனி துளசி. இந்த சீனி துளசியில இருக்கிற லிம்போசைட்ஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து நம்மளோட சுகர் லெவலில் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அது எப்படி சீனி துளசி வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் நமக்கு வரும். அதாவது எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ஒரு ஒரு ஜிஐ வேல்யூன்னு ஒன்று இருக்கும், கிளைசிமிக் இண்டெக்ஸ் வேல்யூ அப்படின்னு ஒரு விஷயம். இந்த ஜிஐ வேல்யூ வந்து பிலோ ஃபிஃப்டி ஆர் ஃபிஃப்டி இருக்கும். இது இருந்தால் அந்த அந்த இன்க்ரீடியன்ட் நம்ம எடுத்துக்கப்படும் போது நமக்கு சுகர் வராது, டயபெட்டிக் வராது. மோர் தேன் that இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டயபெட்டிக் வரும். அந்த விதத்தில் நம்மளோட டேபிள் சுகர் கரும்பு சர்க்கரையில் ஹண்ட்ரட் இருக்கு ஜிஐ வேல்யூ, ரைஸில் சிக்ஸ்டி அண்ட் எபோவ் இருக்குது. இதனால தான் நம்ம அது ரெண்டும் எடுக்கப்படும் போது நம்மளோட டயபெட்டிக் லெவல் வந்து ரொம்ப ரைஸ் ஆகிறதுக்கு காரணம். ஆனால் இதில் அதோட G I value below fifty, so that இதை எடுக்கும்போது நமக்கு சுகர் வர்றதுக்கு ஆனால் வாய்ப்புகள் கிடையாது. அது மட்டும் இல்லை, ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி லிம்போசிட்ன்ற ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால நம்மளோட சுகர் லெவலை அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ப்ரெஷர் லெவலை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும் சொல்லலாம். கோஜ்பெரி எக்ஸ்ட்ராக்ட், கோஜ்பெரி இது ஒரு வகையான ட்ரை ஃப்ரூட் வகையை சேர்ந்தது தான். இது வந்து சீன மருத்துவத்தில் அதிகமாகவே பயன்படுத்தக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து anti inflammatory properties, anti oxidant ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இது வந்து நம்மளோட லிவர் ஹெல்த்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. லிவர் ஹெல்த்னா அதாவது ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஃபேட்டி லிவரில் மூணு வகை இருக்குது. ஆல்கஹால் இண்டக்டட் ஃபேட்டி லிவர்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அது வந்து நம்ம ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணுறதுனாலையும் ஃபேட்டி லிவர் வரும், நிறைய நான்வெஜ் இன்டேக் பண்ணுறதுனாலையும் ஃபேட்டி லிவர் வரும். அது மட்டும் இல்லை, நிறைய ஃபேட் ஐட்டம் எடுத்துக்கிறதுனாலையும் ஃபேட்டி லிவர் வரும். இந்த மாதிரி ஃபேட்டி லிவர்லாம் வரவிடாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுல இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. லிவர் கேன்சரும் வரவிடாமல் தடுத்துரும். நெக்ஸ்ட் ரொசில்லா ஃப்ளாஸ். ரொசில்லா ஃப்ளாஸ் வந்து முக்கியமாக வந்து இதில் ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவலை ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ டயபெட்டிக்லாம் வந்துச்சுன்னா ஸ்வெல்லிங் ஏற்படும், கை காலெல்லாம் வீக்கம் வரும். அந்த ஸ்வெல்லிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுல இது வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் இது செயல்படுது. பேர்பரி பேர்பரி வந்து it's a natural urinary alkalizer அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் ஏற்பட விடாமல் இது தடுக்குது. ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி. ப்ரொக்கலி எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு புரோட்டீன் பேக்டு ஃபுட்டு. புரோட்டீன் மட்டும் கிடையாது, anti oxidant, vitamins, bio active compounds இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் அப்படின்றது நம்மளோட அது வந்து it's a natural molecule அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நம்மளோட ஹார்ட்ல ஹார்ட் டிசீஸ், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வர விடாம தடுக்கிறதுல ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிவர்ஸ் ஏஜென்டாகவும் அது வந்து செயல்படுது. இது ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் செயல்படுது. டைகர் மில்க் மஷ்ரூம், இது வந்து இங்கே கிடைக்கக்கூடிய மஷ்ரூமே கிடையாது அப்படின்னு சொல்லணும். டிப்பிக்கலி வந்து ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்ல கிடைக்கக்கூடிய ஒரு மஷ்ரூம். இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, மலேசியா இந்த மாதிரியான இடங்கள்ல தான் இந்த மஷ்ரூம் கிடைக்கும். இது வந்து நம்மளோட லங் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு மஷ்ரூம் அப்படின்னு சொல்லலாம். குரோனிக் காஃப், சைனஸ் அலர்ஜி பாதுகாக்கிறதுல இது ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு. மஷ்ரூம், ரிஷி மஷ்ரூம் வந்து நிறைய வந்து ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் அதிகம், பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவான ஒரு மஷ்ரூம் அப்படின்றத சொல்லலாம். இன்னைக்கு நிறைய ஏற்படக்கூடிய அந்த நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசார்டர்னா அல்சைமர் நோய். அல்சைமர்னா மறதி, எல்லாத்துக்குமே தெரியும். அல்சைமர், பார்க்கின்சன்ஸ், அதாவது மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எப்பயுமே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே இருப்பாங்க. இந்த மாதிரி செயல்திறன் குறைவான ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயத்துக்கு இது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கு. அது மட்டும் இல்லை, அதிகப்படியான ஒரு மாதிரி வந்து ஹைப்பர் ஆவாங்க சில விஷயத்துல. இப்போ நம்ம யானை கூட சொல்லுவோம் இல்லையா, திடீர்னு வந்து ஹைப்பர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஹியூமனும் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான இடத்துல செடேட்டிவ் கொடுக்கறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு இதுல இருந்து ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான சில கேப்சூல்ஸ்லாம் தயாரிச்சுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். Anti cancerous property and anti inflammatory properties வந்து இதில் அதிகமாகவே இருக்கு. எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுது. Next sun fibre. Sun fibre கொத்தவரங்காய், கிளஸ்டர் பீன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக அது எதுக்கு செயல் பயனாக இருக்குது அப்படின்னா சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட் வந்து நம்ம பாடியில் கொழுப்பு சேர விடாமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, டைஜஷன் கெப்பாசிட்டிக்கு ரொம்பவே இது சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். Next one prebiotic. ப்ரீபயோட்டிக்ன்றது நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்தோம் ப்ரோபயோட்டிக். ப்ரோபயோட்டிக்னா நல்ல பாக்டீரியாக்கள். இந்த நல்ல பாக்டீரியாக்கள்ன்றது ஒரு லிவிங் ஆர்கானிசம், அதுக்கும் சில உணவுகள் தேவைப்படும். அந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு தேவையான விஷயங்கள் தான் இந்த ப்ரீபயோட்டிக். இந்த ப்ரீபயோட்டிக் எங்க டைஜஸ்ட் ஆகணும்னா ஆகுதுன்னா நம்மளோட கோலன்ல போய் டைஜஸ்ட் ஆகுது. நம்ம கோலன்ல போய் டைஜஸ்ட் ஆகும்போது அந்த ப்ரோபயோட்டிக்கோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இது வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கு. ஸோ நல்ல பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை அதிகமாகி நம்மளோட டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகி டீடாக்சிஃபிகேஷன் ஒர்க்லாம் ப்ராப்பராக நடக்குது அப்படின்னா இந்த ப்ரீபயோட்டிக்கும் அவசியம். ஸோ நம்மளோட கட் ஹெல்த்துக்கு, குடல் ஆரோக்கியத்துக்கு ப்ரீபயோட்டிக் அண்ட் ப்ரோபயோட்டிக் ரெண்டுமே அவசியமான ஒன்று.
Diva Secret stem செல்ஸை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. எந்த மெடிசனாக இருந்தாலும் இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சாப்பிட்றதுக்குன்னே ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. கீழே உட்காந்து குனிஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு விஷயம் தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ப்ரஷ் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம டங்க் அடியில் இந்த பவுடரை வந்து கொட்டிடணும். ஒரு பத்து நிமிஷம் அதை ஹோல்டு பண்ணும்போது நம்மளோட மவுத்தில் வந்து உமிழ்நீர் இருக்கும், சலைவா. அந்த சலைவால இந்த பவுடர் வந்து ஸ்லோலி ஸ்லோலி வந்து கரைஞ்சி டிசால்வ் ஆகிட்டு நம்ம பிளட்டில் கலக்கப்படும் போது அது டேரெக்டாக நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜான அந்த செல்ஸுக்கு போய் ரீச் ஆகும்போது நம்ம என்ன மாதிரி டிசீஸ்ல இருந்து பா என்ன மாதிரி டிசீஸ்னால பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதை க்யூர் பண்ணுறதுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். அதே மாதிரி it's not a medicine, it's a supplement. அதாவது சப்ளிமெண்ட்னா துணை உணவு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து one in the morning, one in the night எடுத்துக்கலாம். இது சாப்பிட்டுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு two fifty M L warm water எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கப்படும் போது நம்ம பாடி டீடாக்சிஃபிகேஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குது சொல்லலாம். ஆஃப்டர் that நம்ம எடுத்துக்கக்கூடிய சுகர் டேப்லெட் இல்லை பிபி டேப்லெட் இது எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கும் இதுக்கும் எந்த கனெக்டும் கிடையாது. ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி it's not a medicine, it's a supplement. நம்ம ஒரு ஆப்பிளோ கிரேப்போ எடுத்துக்கப்படும் போது நம்ம டேப்லெட் எடுத்துக்கலாமான்றதை யோசிக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் அதில் இருக்கக்கூடிய இந்த அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டெம் செல்ஸ் தான் இது. ஸோ தாராளமாக நம்ம மெடிசன் எடுத்துக்கப்படும் போது இதையும் எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு ஒரு டவுட் வரும், நம்ம வந்து எனக்கு எந்த ஒரு டிசீஸுமே கிடையாது, நம்ம இதை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது. கண்டிப்பாக எடுத்தாகணும். எல்லாருக்குமே வந்து வயசு ஆக ஆக நாளுக்கு நாள் வந்து வயசாகிட்டே இருக்கு. வயசு ஆக ஆக நம்ம பாடியில டெட் செல்ஸ், டேமேஜ் செல்ஸ் இது ரெண்டுமே உருவாயிட்டு இருக்கும். அந்த டெட் செல்ஸை கிளியர் பண்ணிட்டு டேமேஜ் செல்ஸை ரெஜுனவேட் பண்ணோம் அப்படின்னா இது கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். It's like a panchakarma. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம பாடியை எப்படி கிளென்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த திவா சீக்ரெட் ஸ்டெம் செல்ஸை நம்ம ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் எடுக்கிறதுனால நம்ம பாடி கிளென்ஸ் ஆகிட்டு ரெஜுனவேட் ஆகும். யூஸ்வலாக வந்து இது எடுத்துக்கப்படும் போது ஒரு நாளைக்கு two to three litre water intake பண்ணுறோம் அப்படின்னா இது எடுக்கப்படும் போது ஒரு one or two litre water extra எடுத்துக்கணும். அப்படி எடுக்கப்படும் போது தான் நமக்கு டீடாக்சிஃபிகேஷன் ஒர்க் வந்து ப்ராப்பராக நடக்கும். ஸோ வருமுன் காத்தல், prevention is better than cure. இது நம்ம காலகாலமாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ப்ரீவியஸ்லி வந்து ஒரு ஸ்லைடில் பார்த்தோம், ஏகப்பட்ட டிசீஸ் வந்து நமக்கு சொத்தா வருது. அதனால நிறைய பேர் நம்ம லேக் கணக்கில் பர் ஆனம் பீப்புள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, அதுக்கு ஆகக்கூடிய செலவு அதை விட அதிகமாக லேக் கணக்கில் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. இன்னொரு விஷயம் யோசிச்சோம்னா அந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை யோசி யோசிக்கும் போதே நமக்கு கொஞ்சம் பயம் வரும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது precaution is better than hospitalisation அப்படின்னு சொல்லலாம். ஸோ வருமுன் காத்தல் சிறந்தது. Thank you friends.
Thank you.
Yes.
Thank you, Jayanti madam, for the